வணக்கம் நண்பர்களே! நீண்ட நேரம் நீங்க உடல் உறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் முந்துதுங்களா? கவலையே வேணாங்க. நம்ம கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்கு. இந்த மூலிகை மருந்தை நீங்க ஒண்ணே ஒண்ணு சாப்பிட்டீங்கன்னா போதுங்க. 2 பேரும் உறவு வைக்கிறதுக்கு முன்னாடி 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு மூலிகை மாத்திரை மட்டும் சாப்பிட்டீங்கன்னா போதும். நீங்க 1 மணி நேரத்துக்கு மேல உடல் உறவுல ஈடுபட முடியுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீண்ட நேரம் விருப்பத்தன்மை ஏற்படுத்தி தருங்க. அதேமாரி சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவை வந்து தடுத்து நிறுத்தும். சாப்பிட்ட முதல் நாளே முதல் மாத்திரையிலே 1 மணி நேரத்திலே நான் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஏற்படுத்தி தரும். இது இன்னும் யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே எங்க சுய இன்பம் அடிக்கடிக்கு ஈடுபட்டு பெண்ணுறுப்புக்குள்ள ஆணுறுப்பு வைக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா விந்து தானாக வெளியேறுது அப்படின்னு சொல்கிறவங்க இதை பயன்படுத்தும் போது சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தருங்க. அதேமாரி எனக்கு வந்து விருப்பத்தன்மைலாம் இருக்குது சார், ஆனால் 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே என்னால் உடல் உறவுல ஈடுபடவே முடியல, என் மனைவி வந்து அதிகப்படியான சுகத்தை வேணும், நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அப்படின்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மாத்திரையை பயன்படுத்தும் போது மணிக்கணக்கில் உடல் உறவுல ஈடுபட்டுக்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இதை சாப்பிட்றதுனால என்ன பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விந்து வந்து சீக்கிரம் வெளியேறவே வெளியேறாதுங்க. நல்ல ஒரு விருப்பத்தன்மை இருக்கும். 1 மணி நேரத்துக்கு மேலே விந்து வெளியேறாமல் தடுத்து அப்படியே உள்ளே வச்சுக்கும். விந்துவை ஜெல்லு போல கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இவ்வளோ மூலிகை மாத்திரைகள் இருக்குது, இதில் எது தருவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எங்களுக்கு கால் பண்ணி சொன்னீங்கன்னா போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி மூலிகை மருந்துகள் நாங்கள் தருவோம். இதில் வந்து 148 வகையான சஞ்சீவி மூலிகை மருந்துகளை சேர்த்து தயாரித்து வச்சுருக்கோங்க இந்த மூலிகை மருந்தை. இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்றதுனால நல்லா விருப்பத்தன்மை இருக்கும், நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடலாம், விந்து வந்து சீக்கிரம் முந்தாது, தண்ணி போல இருக்கக்கூடிய விந்துவை வந்து இருங்க செய்யும், வச்ச அடுத்த நிமிஷமே வெளியேறக்கூடிய விந்துவை தடுத்து நிறுத்தும். அதேமாரி வந்து 1 நிமிஷத்து 2 நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவுல ஈடுபட முடியல, மனைவியை திருப்திப்படுத்த முடியல அப்படின்னா தாராளமாக இதை பயன்படுத்திக்கலாம். இது யார் யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம் வாங்க. அதாவது நான் சிறு வயது முதலேங்க காலையில் எழுந்திரிச்சதும் டீ காஃபி குடிக்கிறனோ இல்லையோ, இல்லை தண்ணி சாப்பிட்றனோ இல்லையோ, காலையில் எழுந்திரிச்ச உடனே எனக்கு 2-3 வாட்டி கையடித்து விந்துவை வெளியே விட்டால் தான் எனக்கு வந்து திருப்தியாகவே இருக்கும். இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு நல்லா தாங்க இருந்தது. திடீர்னு என்ன பண்ணேன்னா, இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி திடீர்னு கையடிக்கிறதை விட்டுட்டேன். கையடிக்கிறதை விடும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆண் உறுப்பு சுத்தமாக செயல்படாமல் போயிடுச்சு. திடீர்னு பார்த்தா சின்னதாகிடுச்சுங்க, ரொம்ப உள்ள இஸ்துன்னு போயிடுச்சு, குட்டி ஆயிடுச்சு. இதுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. நானும் எங்கெங்கேயோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேன். எல்லாம் எடுத்து பார்த்தோம், ஒரு பிரயோஜனமும் இல்லை, எந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இல்லை, கொஞ்சம் கூட இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை. என்னுடைய காசு வீணானது தாங்க மிச்சம். நானும் எங்கெங்கேயோ போராடி பார்த்துட்டேன். ஆனால் இந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணவே முடியல. நானும் என்னென்னவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். லாஸ்ட்டாக தான் ஐயா உங்ககிட்ட வந்திருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நிறைய விஷயங்கள் இதில் நான் வந்து சொல்ல போகிறேன். அதாவது சிறு வயது முதலேங்க சுயன்பம் பண்ணி திடீர்னு விடும்போது தான் ப்ராப்ளமே ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஆரம்பித்த பிறகு கல்யாணம் பண்ணிடுவீங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு மனைவி கூட சேரவே முடியாது. மீறி சேர்ந்தோம்னா திருப்திப்படுத்தவே முடியாது. ஏன்னா வைக்கும் போதே விந்து தானாக வெளியேறிடுது. விந்து வெளியே வந்த உடனே அதுக்கப்புறம் விரப்பத்தன்மையே இருக்காது. விரப்பத்தன்மை இருந்தால் தானே நம்மளால் உடல் உறவுல ஈடுபட முடியும். அது வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுடும். மனைவி ஆசைப்பட்டாலும் நம்ம வந்து அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷனே பண்ண முடியாது. இதுக்கெல்லாம் தீர்வு என்னதான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் கவலையே வேணாம். நம்மக்கிட்ட மூலிகை மருந்துகள் இருக்குது. வீடியோவில் பார்த்துட்டீங்களா, இவ்வளோ மருந்துகள் இருக்குது. உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி சொன்னீங்கன்னா அதை நாங்கள் சரி பண்ணி கொடுத்துருவோம். அதுவும் முதல் நாளே முதல் மாத்திரையிலே எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல் பின் விளைவுகளும் இல்லாமல் எங்களால் சரிப்படுத்த முடியும். 100% கேரண்டியாக சொல்லுவோம், கேரண்டியாக தரோம். ஒரே ஒரு மாத்திரை வேலை செய்யலனாலும் திருப்பி எடுத்துகிட்டு உங்களுக்கு வேறு மாத்திரையை மாற்றி கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. எங்களுடைய கம்பெனி திருவண்ணாமலையில் தான் இருக்குது, வேறு எங்கேயும் கிடையாது. அதேமாரி எங்களுடைய மூலிகை மருந்துகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். வேறு நான் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு வேறு வெப்சைட்டில் போய் வாங்குறேன், அங்கே வாங்குறேன், இங்கே வாங்குறேன், உங்களுடைய வீடியோ தான் வருது, உங்களுடைய இமேஜ் தான் இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு அங்கே போய் வாங்காதீங்க. எங்களுடைய ப்ராடக்ட் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். நாங்கள் தான் மேனுஃபேக்சரர், நாங்களே டிஸ்ட்ரிபியூட்டர், நாங்களே டீலர், எல்லாமே எங்ககிட்டே இருக்குது. நாங்கள் எங்கேயும் வெளியே கொடுக்குறதில்ல சேல்ஸுக்கு. அதனால் தயவு செஞ்சு வெளியே போய் வாங்கி ஏமாந்துடாதீங்க. ஒரு சில டாக்டருக்கு மட்டும் கொடுக்குறோம். அது எங்களுடைய ப்ராடக்ட் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். நாங்கள் எப்படி வீடியோவில் காட்டுறோமோ அதேமாதிரியே இருக்கும். நம்மளுடைய ப்ராடக்ட் ரெகுலராக வாங்கி பயன்படுத்துகிறவங்களுக்கு தெரியும். அதேமாதிரி வந்து நம்மளுடைய ப்ராடக்ட் வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளுங்க. நானும் ஆசை ஆசையாக கல்யாணம் பண்ணேங்க. கல்யாணம் பண்ணி முதல் இரவுக்கு போனேங்க. எவ்வளோ ஆசை ஆசையாக எவ்வளோ வேகமாக போனனோ அவ்வளோ வேகமாக எனக்கு வந்து விந்து தானாக வெளியே வந்துருச்சு. வெளியே வந்த உடனே அவ்வளோதான், என்னுடைய தம்பி தூங்க ஆரம்பிச்சிட்டான். என்னதான் நானும் பண்ணாலும் மறுபடியும் ஏந்திரிக்க மாட்டிருக்கான். என் மனைவியை சந்தோஷப்படுத்த முடியல. கல்யாணம் ஆன முதல் நாளே எனக்கு வந்து சரியான ஒரு ஏமாற்றம். என் மனைவி வந்து மேலே கீழேயும் பார்க்குறா, நீலாம் ஒரு ஆம்பளையாடா அப்படின்ற மாதிரி பார்க்குறா. எனக்கு ஃபஸ்ட் நாளே வந்து டைவர்ஸில் எங்கே போய் முடிஞ்சிருமோ அப்படின்னு பயமாக இருக்குது. இப்போ தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். இல்லை நான் இன்னும் கல்யாணமே பண்ணலை. ஆனால் நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவங்களும் என்னுடைய வாழ்க்கை கெடுறது இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கையை வேற நான் கெடுக்கணுமா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா கவலையே வேணாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மாத்திரைகள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எந்த ஒரு பயமும் தேவையில்ல, எந்த ஒரு கலக்கமும் தேவையில்ல. நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மூலிகை மாத்திரைகள் நீங்கள் எடுக்கும் போதே வந்து முதல் மாத்திரையிலே ரிசல்ட் இருக்குங்க. இது எப்படி சாப்பிடணும் அப்படின்ற வழிமுறையை சொல்கிறேன் கேளுங்க. அதேமாதிரி இது சாப்பிட வயது ஏதாவது தடை இருக்குமா நிறைய உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். உங்களுக்கு 45ஆக இருந்தாலும் சாப்பிட்லாம், 65ஆக இருந்தாலும் சாப்பிட்லாம், 55ஆக இருந்தாலும் சாப்பிட்லாம், 75ஆக இருந்தாலும் சாப்பிட்லாம், 85ஆக இருந்தாலும் சாப்பிட்லாம், 105ஆக இருந்தாலும் சாப்பிட்லாம்.
நம்மளுடைய மாத்திரைகள் சாப்பிட எந்த ஒரு வயதுமே தடை கிடையாது. இது MooligaiMarunthu. இதை சாப்பிட்டீங்கன்னா நரம்பு மண்டலத்தை தூண்டி விடும், உணர்ச்சிகள் தூண்டும், நல்லா விருப்பத்தன்மை வரும், சீக்கிரம் விந்து வெளியேறாது, தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து ஜெல்லா மாறும், விந்துல உயிரணு உற்பத்தி அதிகப்படுத்தும், குழந்தையின்மை பிரச்சனையை சரி செய்யும். எங்களுடைய MooligaiMarunthu 10 வருஷம் 15 வருஷம் குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் குழந்தை 21 நாளில் நின்றுருக்குங்க. 21 நாள்லேருந்து 90 நாளில் 100% நின்றுரும். லேடிஸ் வந்து மென்சஸ் கரெக்டாக ஆகிட்டாங்கன்னா போதும், எந்த ஒரு செக்கப் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் தேவையில்ல. எங்களுடைய மூலிகை மருந்துகள் நீங்கள் எடுக்கும்போதே உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை சரியாயிடும். அந்த அளவுக்கு ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு MooligaiMarunthu. நம்ம மூலிகை மருந்துக்கு இணையான ஒரு MooligaiMarunthu இன்றளவும் உலக நாடுகளுக்கே கிடையாது. நம்மளுடைய மூலிகை மருந்துகளை 3 நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். வேறு வேறு கண்ட்ரிகளுக்கு ஏற்றுமதி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய product licence product, government authorised product தான். நீங்கள் எந்த பயமும் தேவையில்ல, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது, எந்த ஒரு சின்ன ஒரு ட்ராப் கெமிக்கல் கூட கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா மூலிகைனாலேயே தயாரிக்கிறோம். இதை சாப்பிட்ற வழிமுறை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா 2 பேர் ஒன்று சேரத்துக்கு முன்னாடிங்க ஒரு 1 மணி நேரம் இல்லை 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு மாத்திரை எடுத்துக்கோங்க. எவ்வளோ ப்ராப்ளம் இருந்தாலும் சரி ஒரு மாத்திரை போதும். ஒன்று போட்டு தண்ணிக்கு பதில் பால் குடிங்க. பால் குடிச்சிட்டு ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். விருப்பத்தன்மை வரும். விருப்பத்தன்மை வந்ததுக்கப்புறம் உடல் உறவுல ஈடுபடுங்க. உங்கள் மனைவி ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணலாம். எப்படி திடீர்னு இந்த அளவுக்கு நீ பண்ணுற அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வேலை செய்யும். நம்மளுடைய மூலிகை மருந்துகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் தரும். நம்மளது எப்படி காசு நாங்கள் எவ்வளோ வாங்குறோமோ அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். எங்ககிட்ட கம்மி ரேட்லேருந்து விலை அதிகம் வரைக்கும் இருக்குது. நாங்கள் பெரிய பெரிய விஐபிஸ்க்கே கொடுத்துட்டு தான் இருக்கோம், நாங்கள் தான் கொடுத்துட்ருக்கோம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ப்ராடக்ட்டு. இது எல்லாமே எங்களுடைய சொந்த தயாரிப்புகள். நாங்கள் வேறு எங்கிருந்து வடநாட்டிலையோ இல்லை வேறு எந்த நாட்டிலையோ இருந்து வாங்கி நாங்கள் விற்கல. நாங்கள் தயாரித்து வெளிநாடுகளுக்கு அனுப்பிட்டுருக்கோம். எங்களுடைய ப்ராடக்ட் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். தயவு செஞ்சு தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகிற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். எங்கே இருந்தாலும் நான் ப்ராடக்ட் அனுப்பி தருவேன். உங்களுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும். அதேமாரி வயதானவர்கள் கவலையே பட வேணாம். பிபினால் பாதிக்கப்பட்டிருந்தாலும், சுகர்னால் பாதிக்கப்பட்டிருந்தாலும், ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்தாலும் பயப்பட தேவையில்ல. நம்மளுடைய மூலிகை மருந்துகள் தாராளமாக எடுத்துக்கலாம். எடுக்கும்போது நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபட முடியும். உங்களுடைய மனைவி ஆசைப்படுற அளவுக்கு நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக பண்ண முடியும். பயமே தேவையில்ல, தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நன்றி, வணக்கம். இது போன்ற வீடியோக்களை நம்ம சேனலை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கன் அழுத்திட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video.